டொண்டோட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்க வண்டலூர் ஜூக்கு தாங்க வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூவா. இங்கே யாருங்க, இதாங்க என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த அருவிங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இதாங்க அந்த நுழைவாய்வு. உள்ளே வந்து பார்த்தா எழுதுனா பஞ்சத்தில் அடிப்பட்ட மானுங்க. நம்ம ஃப்ரெண்டு போய் தடவி கொடுக்கலான்னு போகிறான். நம்ம கேமரா கொஞ்சம் பக்கத்தில் கொண்டு போனால் தெரிச்சு ஓடுது பாருங்க. இங்கே யாருங்க, நல்லா பாசமாக தடவி கொடுத்துருந்தேன். வீடியோ இருக்கிற பஞ்ச பரதேசி மாதிரி இருக்குன்னா தெரிச்சு ஓடிடுச்சுங்க மானு. ஆமாம், விதத்தில் நடக்க முடியாமல் வர்ற வயசான சிறுத்தை. காட்டுக்குள்ளே கம்பீரமாக சுற்றிட்டு இருந்த சிறுத்தைக்கு இப்போ இவ்வளோ பயங்கரமாக இளைக்க ஆரம்பிக்குது. அது ஏன்னு பார்த்தோம்னா இப்போ என்ன ஒன்றும் இல்லை, கூண்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கறனால கூண்டையே சுற்றி சுற்றி வர வேண்டியதான். அது கோழி அங்கிட்டும் இங்கிட்டும். இது வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஓலையில் அடைஞ்சு கிடக்கிற ஓலைப்பாம்பு பாருங்க. இப்போ கண்ணாடி கூண்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்குது. நம்மளை பார்த்தோன்னே சீறிக்கிட்டு வருது. செத்து போன முதலை எவ்வளவு அங்கிட்டு இங்கிட்டு இருக்குது பாருங்கள். சாப்பிட்ட சாப்பாடுக்கு நல்லா உறக்கத்தில் இருக்காங்க. போட்ட முதலுக்கு ஏதோ வந்து நிறையா சுற்றி பார்த்தாச்சு. ஃபீஸு 200வாங்கிறது ஓரளவுக்கு ஓகே தான்.